நான் கூகுள் மேப்ல போய் பார்க்கறேன். இந்த கோயிலை பார்க்க இந்த செவுரு மட்டும்தான் காணும், கோயிலை காணோம்.
அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம பாத அபிஷேகம்.
ஸ்டாண்டை போட முடியலையா?
ம்.
ஏன் நடக்க முடியாது இல்லையா?
அது லைவ்.
ஆமாம்,
லைவ்.
அது லைவை போட்டு இதில் எடுக்கிறியா?
நல்ல கணபதியை நான்காலமே அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோ தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம். அது சமயம் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஊக்கமும் உற்சாகம் தருமாறு கேட்டுக்கொண்டு, இங்கேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற வள்ளி கும்மியில் ஆடக்கூடிய தெய்வங்கள் வந்திருக்கலாம். அவர்களுக்கும் இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விழா கமிட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய விழா கமிட்டி. இன்று மட்டுமல்ல, என்றும் நீங்கள் அழைக்கும் எந்த இடத்துக்கும் எந்தவித எதிர்பார்ப்பு இந்த 172வது நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடா.
செய்யார் தன்னானே நானே செய்யார் வேந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள்
மோகனே எங்கள் கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா ஆடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுக்கோரே தள்ளி நில்லு.
அங்கே அசையுதம்மா காலில் பொன் சலங்கை.
தாயே ஓதி வச்ச எங்குருவே உங்களை ஒரு நாளே
கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே. என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
ஏறாமலை ஏறி ஏழை உனை நாடி காலால் நடந்து வந்தே. அட கந்தையா கால் வலி தீர்த்திடுவாய்.
கோடியுள்ள கோட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்தோ விளையாடுவோம். என் கையனை கும்பிட்டு நாங்கள்
ஆடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா. இது வேலைப்படி ஆதரிப்பாய் முருகா.
மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
பாம்பென்றும் பல்லி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு பட்டென்று தீண்டி விட்டாய். அட விஷத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
ஒரு சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டமே. கையனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வதோ சிவன் மலை. என் ஐயனே வானுயர நிற்கும் மலை.
ஒரு ஐயா பழனியில் அன்பாய அமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே. நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
வானுன்னை நம்பி நீ கோமாலை நாதரே நாளும் சுகம் தருவாய். அட முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஒரு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி விடை கொடுத்து சபையோரே வாழ்த்தி வரம் கொடுத்து.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா. தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னம் தானே நான் நன்னே நானா.
போடு தன்னே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே சாட்டை பீரியுதமா மாறி அந்த சமயபுர எல்லையிலே தேவி.
ஐயா சமயபுரத்தவளே மாறி காரண சௌந்தரிய தேவி.
தாயே செக்கரசி வந்தவளே நான் மறவேன் ஐயா.
ஐயா பாட வச்ச எங்க
வைஷ்ணவ.
எம்படது கூட ரீகனெக்டிங் ரீகனெக்டிங் ஒரு ஃபஸ்ட்.